ஓ தம்பி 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 தம்பி, உணர்ச்சி வசப்படாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. நீங்கள் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. எல்லாம் நான் சொல்கிறது கேளுங்க. ராமலிங்கம் பேசுனது எந்த விதத்தில் எனக்கு மனசு பாதிக்கப்படலை. அவன் கேட்குறது சரிதான். நான் இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேனா, அந்த காசை வச்சு இல்லையா, நான் பல தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால மாடி வீடு பிஸ்னஸ் அதுன்னு நான் சம்பாரித்து நல்லா இருக்கேன். ஆனால் நான் கொடுக்குற பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு யாருக்கையா தெரியும்? அவன் கேட்குறது சரிதானே? ஒரு சபையில் நாகரிகமாக பேச கற்றுக்கணும். ஒரு வேலை வருது, அதை கொடுத்தா செஞ்சு முடிக்கணுமையா. காசு பணத்தை பார்க்க தான் முக்கியம். கேள்வி கேட்க தெரியுதுல்ல, காசு பணத்தை பார்க்கறது முக்கியம். அப்போ தான் பணம் சேர்ந்து வந்து உங்களுக்கு தெரியும். யோ, இவ்வளோதான் ஏன் கொடுக்க முடியும்னு ஒரு தொகை இருக்குது, அதை நான் தரேன், மனசாட்சி பட கொடுக்குறேன், ஏற்றுக்குங்க. நம்ம இலக்கு ஆயிரமோ முடிஞ்ச அளவு ரெண்டாயிரமோ எனக்கு ஆளை பிடிச்சி கொடுங்க. இந்தாட்டி நீங்கள் கேட்குறத பார்த்து நம்ம பேசுவோம், பேசி முடிவு பண்ணுவோம். எங்கே போய் போகுதுயா? நம்ம நம்ம இடம் நம்ம கட்சி, பார்த்து பண்ணிடுவோம், ஜமாச்சு போடலாம். ஆ உணர்ச்சி வசப்படக்கூடாது தம்பி, உணர்ச்சி வசப்படக்கூடாது, சரியா? ஆ.